தெரியாமல் நடந்துவிட்டது உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் பெரும் தவறு செய்த முதல்வர்! மாடர்ன் தியேட்டர் விவகாரத்தில் பல விஷயங்கள் முதல்வருக்கே தெரியாமல் நடந்த நிலையில் உளவுத்துறை கொடுத்தது ரிப்போர்ட் முதல்வர் ஸ்டாலினை அதிர செய்திருக்கிறது. சேலத்தில் தொழிலதிபர் விஜய் வர்மா நேற்று முன்தினம் பேட்டி ஒன்றை கொடுத்தார். அதில், தமிழக திரையுலகின் தந்தை என்று போற்றப்படும் டி. ஆர். சுந்தரத்தின் மாடர்ன் தியேட்டர் நிறுவனம் அவரது வாரிசுதாரர்களால் தனியார் நிறுவனத்திற்கு விற்கப்பட்டது. மாடர்ன் தியேட்டர் நிறுவனத்தின் மூலம் Kalaignar Karunanidhi, M. G. R., Jayalalithaa உள்ளிட்ட பிரபலங்கள் தமிழகத்திற்கு அடையாளம் காட்டியது அனைவருமே அறிந்ததே ஆகும். மாடர்ன் தியேட்டர் நினைவாக அதன் நுழைவு வாயில் என்ற அளவு தனியாரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. நினைவுச் சின்னம் அமைந்துள்ள ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது சதுர அடி நிலத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் விலைக்கு கேட்டதாகவும் அது குறித்து ஆலோசனை செய்து பதில் அளிப்பதாக நான் கூறினேன். இதனுடைய தமிழக முதல்வரின் நான் நன்மதிப்பை பெற சேலம் மாவட்டம் ஆட்சித்தலைவர் கார்மேகம் நுழைவுவாயில் சின்னம் அமைந்த பகுதியை நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது என்று கூறி அதிகாரிகளை பயன்படுத்தி அச்சுறுத்தல் விடுத்தார். அந்த இடத்தில் டி. ஆர். சுந்தரம் சினிமா எடுக்க பயன்படுத்திய உபன உபகரணங்களை காட்சிப் பொருளாக வைக்க திட்டமிட்ட இருந்த நிலையில் கருணாநிதியின் சிலை வைப்பதற்காக அந்த நிலத்தை அபகரிக்க முயற்சி நடைபெறுவதாக வேதனை தெரிவித்தார். சிலை வைக்க இடம் கொடுக்காத காரணத்தினால் மாவட்ட ஆட்சித்தலைவர் தனது பொறுப்பை மறந்து நான்காம் தர மனிதர்களைப் போன்று ஆஜரா அராஜக போக்கில் ஈடுபடுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்மேகத்தால் தங்களது குடும்பத்திற்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்தனர். இந்த விவகாரத்தை சுட்டிக்காட்டி பா. ஜ. மாநில தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில் இந்த விவகாரம் ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் தமிழக முதல்வரின் கவனத்திற்கு சென்றிருக்கப்படு சென்றிருக்கிறது. உடனடியாக உளவுத்துறையின் முக்கிய அதிகாரியை அழைத்த ஸ்டாலின் குழு முழு விவரத்தை கேட்டிருக்கிறார். அப்போது முழுக்க முழுக்க முதல்வர் ஸ்டாலினை திருப்திப்படுத்தப்பட்ட மாவட்ட ஆட்சியரும் முக்கிய துறை அமைச்சர் இருவரும் ஒன்றாக செய்த செயல் எனவும் அது இந்த அளவு ஊ ஊதாகரமாக வெடிக்க அரசியலை கா அரசியல் காரணம் எனவும் தெளிவு தெளிவாக குறிப்பிட்டு இருக்கிறார்கள். இதனை அடுத்து உடனடியாக துறை அமைச்சர் வேலுவை விளக்கம் கொடுக்க சொன்னவர் நேரடியாக மாவட்ட ஆட்சியரை கண்டித்து இருக்கிறார். விரைவில் சேலம் மாவட்டம் ஆட்சித்தலைவர் வேறு பொறுப்பிற்கு மாற்றப்படலாம் என கூறப்படுகிறது. மாடர்ன் தியேட்டர்ஸ் இடத்தில் கலைஞருக்கு சிலை வைக்க நினைத்து பெரும் தவறை அரசு செய்திருப்பது நிச்சயம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கி இருப்பதாக உளவுத்துறை தரப்பில் முதல்வரிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த இடத்தை தராவிட்டால் பல்வேறு அதிகாரிகளை வைத்து அந்த இடத்தை மிரட்டி வாங்குவதாகவும் திமுகவினர் ஒரு சதி திட்டத்தினை தீட்டி வருகிறார்கள். மாடர்ன் தியேட்டருக்கு பக்கம் தனது அப்பா சிலையை கட்டுவதற்கு பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். இச்செய்தியினை குறித்து மாவட்ட ஆட்சியர் என்பது மக்களுக்கு உழைப்பதற்கு கிடைத்த அரிய வாய்ப்பு. மக்களை வஞ்சித்து ஆட்சியர்களை மகிழ்விக்க ஆட்சியாளர் செயல்பட்டால் இந்த பதவிக்கே கேவலம் துரோகம் என பல்வேறு பொதுமக்களும் தங்களுடைய கருத்துக்களை இணையதளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். இதனால் பெரும் அதிர்ச்சி ஏற்படுகிறது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு. இந்த பிரச்சனையை எப்படி கையாளப் போகிறார் என்பது குறித்து இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவென்று கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.